அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சுவனத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷனை இப்போ நம்ம பார்ட் டூவில் பார்க்கலாம். அல்லாஹ் தன் திருமறையில் முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பத்தொம்போதாவது வசனத்தில் கூறுகிறான், அவர்கள் செய்த நற்செயல்களின் காரணமாக சுவன தோட்டங்கள் அவர்களின் தங்குமிடமாகி அதில் விருந்தினர்கள் போல் அவர்களை உபசரிக்கப்படுவார்கள். அதாவது அல்லாஹ் சொல்கிறான், அவங்க செய்த நன்மையின் காரணமாக அவங்க வந்து சுவன தோட்டங்களில் தங்குவாங்களாமா. அந்த தோட்டத்தில் அவங்க வந்து கெஸ்ட்டு மாதிரி ட்ரீட் பண்ணப்படுவாங்களாமா. அதே மாதிரி தன் திருமறையில் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்தில், அந்நாளில் சொர்க்கவாசிகள் மகிழ்ச்சியில் திகைத்திருப்பார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் நாலாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில், அடர்ந்த நிழலில் அவர்களை நாம் அமர்த்துவோம். பரிசுத்தவான்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவ சுவனத்தின் உதாரணமாவது, அதில் தீங்கு அற்ற பரிசுத்தமான நீர் அருவிகள் இருக்கின்றன. பரிசுத்தமான ருசி மாறாத பாலாறுகளும் இருக்கின்றன. குடிப்போருக்கு பேரின்பமளிக்கக்கூடிய சுவை மாறாத பாலாறுகளும் இருக்கின்றன. மேலும் தெளிவான தேனாறுகளும் இருக்கின்றன. இவை மட்டுமின்றி அதில் அவர்களுக்கு சகல விதமான கனி வர்க்கங்களும் தங்கள் இறைவனின் மன்னிப்பும் உண்டு என்று தன் திருமறையில் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் பதினஞ்சாவது வசனத்தில் கூறியிருக்கிறான். அதே போல் தன் திருமறையில் இரு முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை சொல்கிறான், அவர்களும் அவர்களுடைய மனைவிமார்களும் நிழலின் கீழ் கட்டல்களின் மேல் உல்லாசமாக சாய்ந்து உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள் என்று. சொர்க்கவாசிகளுக்கு உதவிகள் செய்ய அவர்களுக்கென்ற உள்ள சிறுவர்கள் பலர் சுற்றி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பேணி காக்கப்பட்ட முத்துகளைப் போல் பிரகாசமாக தோற்றமளிப்பார்கள். அதாவது அல்லாஹ் வந்து சுவனத்தில் வந்து நம்மளுக்காக உதவி செய்வதற்காகவே சிறுவர்கள் சின்ன சின்ன பசங்களை வந்து அல்லாஹ் வச்சுருப்பானாமா. அவங்க வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக ஃபேஸே பிரகாசமாக இருக்குமாமா. மாஷா அல்லாஹ், கேட்குறக்கே செமையாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சுவனத்தை பற்றி நிறையா இன்னும் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.